வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், மயிலாடுதுறையுடைய மதுவிலக்கு பிரிவுடைய டிஎஸ்பியாக இருந்த சுந்தரேசன் இருக்கார்ல, அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார்ல, அது ஒரு பெரிய டிபேட்டாக வந்து மாறுனுச்சு. உயர் அதிகாரிகள் மீது புகார் கொடுத்திருக்காரு. அந்த புகாரில் ஆக்ஷன் எடுக்காம ஒருதலை பட்சமாக ஏன் இவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னு அண்ணாமலையெல்லாம் கேள்வி எழுப்பியிருந்தாரு. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். நேற்று பாலிமர் என்ன செய்தி வெளியிட்டாங்கன்னா, சுந்தரேசன் அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட அடுத்த நாள் காலையில் 6 மணிலிருந்தே இல்லீகலாக மது விற்பனை களை கட்டியிருக்கு, ஜோரா நடக்குது, டாஸ்மாக் பக்கத்திலேயே காலையில் 6 மணிலிருந்தே சட்டவிரோத மது விற்பனை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாலிமர் ஒரு news போட்டிருந்தாங்க. அதை கூட நேற்று போட்ட வீடியோவில் நம்ம அப்டேட்டாக கொடுத்துருந்தோம். இப்போ என்ன செய்தி அப்படின்னா, பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட டிஎஸ்பி சுந்தரேசன் அவர்கள் நெஞ்சுவலி காரணமாக சென்னை ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தி கிடைச்சிருக்கு. விரைவாக உடல் நலம் பெற்று மீண்டு வரணும் சுந்தரேசன் அவர்கள் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் போடுறாங்க. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, சுந்தரேசன் அவர்களுக்கு ஆதரவாக இப்போ Guindy police station constable Selvam அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காரு, சாஸ்திரி நகர் இன்ஸ்பெக்டராக சுந்தரேசன் அவர்கள் இருந்தபோது 2009 2012 இந்த பீரியட்ல சாஸ்திரி நகர் இன்ஸ்பெக்டராக சுந்தரேசன் அவர்கள் இருந்தார். அப்போ அவருக்கு நான் தான் டிரைவராக இருந்தேன், அவருக்கு வாகனம் ஓட்டியவர் நான். எனக்கு 28 வருஷம் சர்வீஸ் இருக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல. என்னுடைய 28 வருஷ சர்வீஸில் 12 இன்ஸ்பெக்டர்களுக்கு நான் வாகனம் ஓட்டியிருக்கேன். அவங்களெல்லாம் ரொம்ப ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி சுந்தரேசன் அவர்கள். நான் பார்த்த இன்ஸ்பெக்டர்கள்லேயே ரொம்ப நேர்மையானவர் சுந்தரேசன் அவர்கள். அந்த 3 வருஷம் நான் அவரை கவனிச்சதில் அவருடைய பக்கத்துல இருந்து நான் கவனிச்சிருக்கேன். ஒரு வாட்டி கூட ஒரு ரூபா கூட அவர் லஞ்சம் வாங்கினது கிடையாது, கையூட்டு வாங்கினது கிடையாது. ரொம்ப நேர்மையான ஒரு ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கான்ஸ்டபிள் செல்வம் அவர்கள் வீடியோ வெளியிட்டிருக்காரு. சுந்தரேசன் அவர்களுக்கு ஆதரவாக Guindy police station constable Selvam அவர்கள் வெளியிட்ட வீடியோ ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, nakkeeran prakash அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்கார்ல, அவரை பற்றி தான் முந்தா நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன். தட்சிண கன்னடா அப்படிங்கிற மாவட்டத்தில் தர்மஸ்தலா மஞ்சுநாதா கோவில் அப்படிங்கிற அந்த கோவில் நிலத்தில் 100க்கும் மேற்பட்ட பிணங்கள் வந்து புதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த கோவிலில் பணியாற்றிய ஒருத்தர் போய் புகார் கொடுத்திருக்காரு. அந்த புகாரின் அடிப்படையில் Karnataka government special investigation team வந்து போட்டிருக்காங்க. இப்போ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அந்த விசாரணையின் முடிவில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பஞ்சாயத்து என்ன அப்படின்னா, இந்த nakkeeran prakash இருக்கார்ல, அவர் சம்பந்தமே இல்லாமல் இந்த விவகாரத்துல எல்லாம் அண்ணாமலையுடைய பேரை இழுத்து இப்போ சோசியல் மீடியாவில் அடி வாங்கிட்டு இருக்காரு. நீங்களாம் ஒரு ஜேர்னலிஸ்டா, உடனடியாக இது மாதிரியான பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு தெரியக்கூடிய இது மாதிரியான அரைவேக்காடுகளை பிடிச்சி உள்ள தூக்கி போடணும் அப்படின்னு இப்போ பாஜக சாராத நபர்களும் பதிவுகள் போடுறாங்க. ஆக்சுவலாக அவர் என்ன தெரியுமா இப்போ பதிவு போட்டிருக்காரு என்னன்னா, தட்சிண கன்னடா மாவட்டத்துடைய எஸ்பி திருச்சி தமிழரான அருண் அப்படிங்கிறவர் முதல் கட்டமாக அந்த தர்மஸ்தலா கோவில் நிலத்தில் 13 பிணங்கள் புதைக்கப்பட்டதாக அறிக்கை கொடுத்திருக்காரு. அந்த அறிக்கையின்படி இப்போ வந்து ஏடிஜிபி தலைமையில் 4 IPS அதிகாரிகள் அடங்கிய ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து போடப்பட்டிருக்கு. இந்த எஸ்ஐடி பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு அந்த நிலத்தை வந்து தோண்டுது. அருண் வகித்த பதவியை முன்பு வகித்த தமிழர் அண்ணாமலை பிணத்தை மறைக்க தான் அவரை பாஜகவில் சேர்த்தனர், உண்மை சாகாது அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. இந்த ஒரு பதிவுக்கே தமிழக பாஜக இவர் மேலெல்லாம் டிஃபமேஷன் கேஸ் போட்டு இல்லை இவர் மேலே வழக்கு தொடர்ந்து இவரை வந்து உள்ள தள்ளலாம், அது மாதிரியான பதிவு இது. அண்ணாமலை எப்போ தட்சிண கன்னடா மாவட்டத்துடைய எஸ்பியாக இருந்தார்? அண்ணாமலை உடுப்பி மாவட்டத்துடைய எஸ்பி. உடுப்பி மாவட்டத்துக்கும் தட்சிண கன்னடாவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதான் நம்ம அன்னைக்கே கேட்டோம். இப்போ ட்விட்டர் குரோக் இருக்குது பார்த்தீங்களா, ட்விட்டர் குரோக்கு கிட்ட இதை பற்றி நீனே விளக்கம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ட்விட்டர் குரோக்கு 3 பாயிண்டில் சொல்லிருச்சுங்க. முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, 13 பிணங்கள் புதைக்கப்பட்டதாக அந்த தட்சிண கன்னடாவுடைய எஸ்பி அருண் வந்து அறிக்கை கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாருல, அது ஃபேக்கு, அது பொய், அப்படியெல்லாம் 13 பிணங்கள் புதைக்கப்பட்டிருக்கு அப்படின்லாம் அறிக்கையெல்லாம் கொடுக்கல. ஒன்று. ரெண்டாவது, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் நாளைக்கு தோண்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காருல, அது பற்றியெல்லாம் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் எதையும் சொல்லலை. ரெண்டு. மூணாவது, அண்ணாமலை உடுப்பி எஸ்பி not Dakshina Kannada அப்படின்னு ட்விட்டர் குரூக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. This cover up claims lack of evidence and seem politically motivated. இந்த nakkeeran prakash போட்ட இந்த பதிவில் எவிடன்ஸ் இல்லை, ஆதாரம் கிடையாது மற்றும் பொலிட்டிக்கலாக மோட்டிவேட் ஆகி இந்த பதிவு போட்ட மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர் குரோக்கே காரி துப்பியிருக்காங்க. இவர் மேலே ஆக்ஷன் எடுங்க, இவர் என்ன வேணாலும் பதிவு போடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷன் எடுக்காமல் விட்டு வச்சா இதனால் பல இஷ்யூஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களும் குரல் கொடுக்குறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.